ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கோழி தாத்தா கதை. இந்த தாத்தா ஒரு கோழி வளர்க்கறாரு. அந்த கோழி எவ்வளவு பெரிய முட்டை வைக்குது பாருங்க. இந்த தாத்தா ரொம்ப சந்தோஷமா அந்த பெரிய முட்டையை எடுத்துச் சென்று சந்தையில் விற்கிறார். அந்த பெரிய முட்டைகளை வித்ததுல தாத்தாவுக்கு நிறைய பணம் கிடைக்குது. தாத்தா ரொம்ப சந்தோஷம் அடையறார். அந்த காசு வைத்து தாத்தா என்ன பண்ணார்னா, ஒரு டிவி வாங்குறார். டிவி வாங்கிட்டதும் முகம் முழுக்க சந்தோஷம். டிவி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து தாத்தா ரொம்ப சந்தோஷமா சீரியல், நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கார். ஒரு நாள் இடி மின்னல் மழை பெய்யுது. மழை வேகமா பெய்யும்போது டிவியில கரண்ட் போய் டேமேஜ் ஆயிடுது. அந்த டிவி டேமேஜ் ஆனதுக்குப் பிறகு தாத்தா ரொம்ப வருத்தமா இருக்காரு. தாத்தா சோகமா இருக்கறத பார்த்த கோழி அவரை சந்தோஷப்படுத்த தாத்தாவை சுற்றி சுற்றி காமெடி பண்ணுது. தாத்தா மெதுவா சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அத பார்த்து தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொல்லுறார், டிவி போயிடுச்சு, ஆனா நீ இருக்க, எனக்கு அது போதும்.